கும்பகோணத்தில் கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பள்ளிக்கு வந்து மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் பூ கொடுத்து வரவேற்றார். கும்பகோணத்தில் பள்ளி இறுதித் தேர்விற்கு பிறகு மாநிலம் முழுவதும் ஏப்ரல் மூன்றாவது வாரத்தில் இருந்து கோடை விடுமுறை விடப்பட்டது. தமிழகம் முழுவதும் இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்டன. காலை முதலே மாணவ மாணவிகள் பள்ளிக்கு வரத் தொடங்கின. ஒவ்வொரு பள்ளியும் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை வரவேற்பு கொடுத்து வரவேற்றனர். அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் சரஸ்வதி பாடசாலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கு வருகை தந்த மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பூ கொடுத்து மற்றும் இனிப்புகள் கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து மாணவிகளுக்கு விலையில்லா பாட புத்தகங்கள் வழங்கி ஆதார் சேவையும் தொடக்கி வைத்து பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மூன்று மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளியில் மாணவர்களுக்கு குடிநீர், கழிவறை வசதிகள் உள்ளதா என்றும் மாணவிகளிடம் மற்றும் ஆசிரியர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் தீபக் ரமேஷ், தலைமை ஆசிரியர் லதா, துணை தலைமை ஆசிரியர் இந்திரா, திமுக ஒன்றிய செயலாளர் சுதாகர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.